வணக்கம்டா மாப்பிள, தேனியிலேருந்து இலக்கியா. இப்போ வந்து இலக்கியா வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேன்ட்டாங்க. தற்கொலை முயற்சி போகிற அளவுக்கு இலக்கியாவுக்கு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா தற்கொலை முயற்சின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை சோகமாக இருக்கும்போது, வருத்தமாக இருக்கும்போது வீடியோ போட்டப்பவே வந்து என்னை வந்து இவ்வளோலாம் தும்பர துப் செக்ஸுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்படிங்கும்போதே வந்து அந்த பிள்ளை தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கலாம். இது ஏதோ ஒரு சத்து மாத்திரையை வந்து அந்த அழகாக இருக்கணும், மார்பு பெருசாகிறதுக்காக எதுக்காச்சும் ஒரு மாத்திரை முழுங்கியிருக்கலாம். அது ஆட்கள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இப்போ வந்து இந்த பிள்ளை வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கலாம். ஆனால் குணமாகி வரணும்னு கூட பிறந்த அண்ணனாக நான் சொல்லிக்கிறேயா. ஆ ஆ இனிமேல் யாரும் வந்து அந்த ஊசியோ அந்த இதோ மாத்திரையோ கண்ட கண்ட இதோ தின்னு உடம்ப உங்கள் உடம்ப வீணாக்காதீங்க சொல்லிவிட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நாட்டில் வந்து சின்ன குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுங்க. வெளிநாட்டு மாத்திரையை சாப்பிட்றது, வெளிநாட்டு ஊசியை ஏற்றுறது, இதே சொல்லியாக திரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்கு, கிட்னி ப்ராப்ளம், புற்றுநோய், இந்த நோயெல்லாம் வரும். அதனால் உடம்பை வந்து உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கங்க. இலக்கியா குணமாகி வரணும். இப்போத்தையும் வந்து நல்லா ஆவாசமாக இல்லாமல் நல்லா வீடியோவாக போட்டுக்கிட்டு இருந்துச்சு அந்த புள்ள. யார்? இலக்கியா. அவங்களுக்கு ரசிகர்கள் கூட்டமே நிறையா இருக்காங்க. அவங்க எல்லாருமே சாமியை கும்பிட்டு அந்த பிள்ளை குணமாகி வரும், உங்கள் முன்னாடி வீடியோவில் வரும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து.